மகனின் பிறந்த நாள் வாழ்த்து. பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்பாவின் மனதில் கவிதைகளாய் இதோ. அன்போடு அக்கறையும் பண்போடு பாசத்தையும் உன் வருகைக்காக காத்திருந்த பொன்னான நாள் மகனே, உன் பிறந்த நாள். பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு. உன்னை பத்து மாதம் வயிற்றில் சுமந்தவள் உன் அம்மா. காலமெல்லாம் உன்னை மனதில் சுமந்து செல்லும் அற்புதம் மாய் பிறந்த மகன். என் வாழ்வில் என்னால் மறக்க முடியாத தினம் உன்னால்தான். உலகிற்கு நான் அப்பாவாக அறிமுகம் ஆன தினம். உன் பிஞ்சு விரல்கள் என் கைகளை கோர்த்த தருணம். உன் பிஞ்சு கால்களை முத்தமிட்ட தருணம். கடவுள் எனக்கு தந்த மிகப்பெரிய பொக்கிஷம் என் மகன். அவன் சிரிப்பு எத்தனை கவலைகள் இருந்தாலும் கடல் அலையாய் கரைந்து செல்லும் அத்தனை சிறப்பு. அவன் அழுகையும் அவன் கெஞ்சலும் அவன் கொஞ்சலும் என்னை கட்டி போடும் அன்பால். எவ்வளவு வீரமாய் கோபமாய் பிறரிடம் இருந்தாலும் உன்னை பார்த்ததும் பூனையாய் உன்னை சுற்றி வருகிறேன் மகனே. என் மகனை இருசக்கர வாகனத்தில் அழைத்துச் செல்லும் பொழுது அர்ஜுனனின் சாரதியாக நான் உனக்கு என்றும் இருப்பேன் மகனே. எனக்கு நிறைய நண்பர்கள் இருந்தாலும் என் மனதை கொள்ளை கொண்ட சிறந்த நண்பன் நீதான் மகனே. பலருக்கு அப்பாதான் சிறந்த ஹீரோவாக தெரிவாங்க. ஆனால் என் மகன் பிரசாந்த் தான் என்னை கொள்ளை கொள்ளும் வருங்கால ஹீரோவாக தெரிகின்றான். என் மகன் நான் பார்த்து வியந்த சிறந்த வருங்கால தலைவன். கல்வியிலும் பொறுமையிலும் வீரத்திலும் விவேகத்திலும் குணத்திலும் சாந்தத்திலும் சந்தோஷத்திலும் சரித்திரம் படைக்கும் மகானாக என் மகன் உருவாக என் கனவு அதை நினைவாக்க என் ஒவ்வொரு நொடியும் அவனுக்காக என் வாழ்க்கை பயணம். என் மகனே, உன்னை போல் ஒரு தலைவன், உன்னை போல் ஒரு சிறந்த மேதை, உன்னை போல் ஒரு சிறந்த வீரன் உலகமே உன்னை பார்த்து வியக்கும் ஒரு நாள் மகனே. என்றும் என் அன்பு முத்தங்கள் உனக்கு. இன்று உன் பிறந்த நாள். உன் வாழ்வின் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் தென்றலாய் தொடர்ந்து வர உன்னை பற்றி உன் தந்தையின் மனதில் உள்ளதை கவிதையாய் செதுக்கியுள்ளேன். உன் பழைய பள்ளி ஆசிரியை என்றும் அன்புடன் இளவரசி. இந்த கவிதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காத nithi sha Nithisha YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.